சகோதரி ஒருத்தவங்க நேற்று ரொம்ப சோகமாக அவங்க குழந்தை பிறந்த ஒரு அனுபவத்தை எழுதியிருக்கிறாங்க. அது அப்படியே டிப்ரெஷன் ஆகி குழந்தை மேலே கூட இப்போ ஒரு ஆசை இல்லைங்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, குழந்தை பிறக்கும் போது தலையில் கப்பு இது பண்ணி இழுக்க பார்த்துருக்காங்க, பேபி வரல. உடனே ஒரு நர்ஸு அவங்க நெஞ்சு மேலே ஏறி நின்றுட்டு குழந்தைய அப்படியே அமுக்கியிருக்காங்க. அது அப்படியே அவங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த ரத்த ஓட்டம்லாம் நின்று இருக்கும். ஏன்னா பேபி அழுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம உள்ளுக்குள்ளார இருக்கிற பெரிய வெசல்ஸ்லாம் அப்படியே அழுத்தும், சம்டைம்ஸ் வெடிச்சிடும். அந்த மாதிரி ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. அந்த அவதினால் இப்போ என்னென்ன பிரச்சனை வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்துல யூரின் பை கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு. வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டிய யூரின் பை இடுப்புக்குள்ளே இங்கே உள்ளே வந்துருச்சு. இந்த மோஷன் எனக்கு இந்த இடம் சுற்றி லூஸ் ஆயிடுச்சு. அதனால் மைல்டாக அவங்களுக்கு அப்பப்போ அவங்க கண்ட்ரோல் இல்லாமையே குசு வெளியில் வந்துருந்தாங்க. அது அவங்களால ரொம்ப தாங்க முடியாது. யார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் சர்ருன்னு வந்துருச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அது இந்த அமுக்கிறனால உள்ள ப்ராப்ளம். ரெண்டாவது யூரின் சும்மா நடந்தாலே அப்படியே கடகடகடன்னு கொட்டுதுங்களாம். இது ரெண்டுமே யூரினரி இன்கான்டினன்ஸ், ஃபீக்கல் இன்கான்டினன்ஸ் சொல்லுவோம். இது ரெண்டுக்கும் ஆப்ரேஷன் இருக்குது. பட் ஆப்ரேஷன் நம்புறதுக்கு முன்னாடி இந்த போர்ஷனுக்குள்ள எக்ஸசைஸ், அதாவது பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இது மறுபடியும் உள்ளே போயிடும். பட் அதுக்கு முன்னாடி இவங்க இதெல்லாம் செஞ்சனால ஒரு அப்படியே ஒரு மன அமைதி இல்லாமல் குழஞ்சி போய் குழந்தைய கூட வெறுக்கிற அளவுக்கு அவங்கள ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கியிருக்கு. ஸோ குழந்தை அழுதாலும் அது பாட்டுக்கு அழட்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு சில தாய்மார்கள் தள்ளிவிடப்படுறாங்க. ஸோ இது வந்து ட்ரொமேட்டிக் டெலிவரி ப்ராசஸ். இது நம்ம செய்யவே கூடாது. இந்த மாதிரி குழந்தை இப்படி வரலன்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் வெயிட் பண்ணால் அதுவாக பேபி கீழே வரும். அப்படியே வரலையா சிசரின் பண்ணுறது தான் நல்லது. It is called obstructed labour. So இதில் ரெண்டு விஷயம், பிரசவத்தில் நடக்கிற ட்ரோமானால் பெண்கள் தான் அவதிப்படுறாங்க. அது எதர்ச்சியாக நடந்துச்சுன்னு நம்ம சொல்லிட முடியாது. அது வராமல் தடுக்கிறது நர்சஸ், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருடைய கடமை. திருப்பி சொல்கிறேன், நர்சஸ், டாக்டர்ஸ், ஆஸ்பத்திரி எல்லாருடைய கடமை. அப்படி தவறு நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு திருப்பி இந்த யூரின்ல பிரச்சனை இல்லாமல், மோஷன் பிரச்சனை இல்லாமல் அதை சரியாக்குறது வரைக்கும் அவங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். பேசிக்காக என்னங்க, கீழே அப்படியே லூஸாக இறங்குனதை கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா அது அப்படியே உள்ளே போயிடும். திருப்பி சொல்கிறேன், லூஸாக இந்த போர்ஷன், இந்த இங்கே ஒரு எலும்பு இருக்குங்களா, இங்கே ஒரு எலும்பு இருக்குங்களா, இதுக்கு கீழே இறங்கிடுது. இது கீழே இறங்கிடுச்சுன்னா இந்த இடம் வந்து வீக் ஆகிடுது. நம்ம சைக்கிள் டயர்லாம் காற்று வெளில போயிடுது இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இந்த இடம் வீக் ஆகிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஃபிசியோதெரப்பி கரெக்டாக பண்ண முடியும். சரி, இப்போ வீட்டுக்கு போயிட்டீங்களா, இப்போ என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். So depression, post natal depression இதனால் இருந்துச்சுன்னா அது கம்ப்ளீட்டாக வேறங்க. அது உங்களுக்கு கட்டாயம் வந்திருக்கும். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவை. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா, டெய்லி காலையில் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு சூரிய ஒளியில் உடம்ப காமிங்க.
விட்டமின் டி உள்ளே போக போக இந்த டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போகும். ரெண்டாவது, சாயங்காலம் அரை மணி நேரம் என்ன கஷ்டம் இருந்தாலும் நல்ல இயற்கை காற்றோடு இருக்கிற இடத்துல நடங்க. அந்த இயற்கை காற்று போக போக உங்களோட மனசில் இருக்கிற டிப்ரெஷன்லாம் போகும். அந்நேரம் ஃபோன் கேட்டுக்கிட்டு இருக்கிறது, இல்லை பாப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இது எதுவும் பண்ணாதீங்க. அந்த அரை மணி நேரம் உங்கள் உடம்புல இருக்கிற ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக, மனசில் இருக்கிற சோர்வை வெளியில் போக்குறதுக்காக. இது சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் மாத்திரை போட்டால் சரியாகாது. இது ஒரு 45 நாள் தொடர்ந்து சாயங்காலம் இயற்கையோடு நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும். மூணாவது, வெளிப்படையாக எல்லார்ட்டையும் சொல்லுங்க, என் மனசு சோர்வாக இருக்குது, என் கூட யாரும் பேசாதீங்க, இல்லை பேசுகிறதா இருந்தால் அன்பாக பேசுகிற மாத்திரம் பேசுங்க, அப்படி இல்லைன்னா நான் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிஷன் ஆகிப்பேன்னு சொல்லுங்கள். அரசாங்க ஆஸ்பத்திரியோ ப்ரைவேட் ஆஸ்பத்திரியோ கொஞ்ச நாள் அமைதியாக 7 நாள் 10 நாள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. யார்ட்டையும் பேசலைனாலே நல்லாயிருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு சூரிய ஒளி உடம்புல படணும். ரெண்டாவது, கரெக்டான நேரத்துக்கு தூங்க போகணும். மூணாவது, சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் இயற்கை காற்று நம்ம மேலே படணும். உடம்பெல்லாம் அந்த இயற்கை காற்று படணும். சும்மா நம்ம பாட்டுக்கு மேலே பருதா போட்டுக்கிற மாதிரி நிறைய துணியை போட்டுக்கிட்டு வெளியில் போகணும்னு நினைக்காதீங்க. ஆமாம், உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் பிரசவத்துக்கு அப்புறம் அங்கங்கே கொஞ்சம் தள்ளிக்கிட்டு பெருசாக தான் இருக்கும். பட் உங்கள் மனசு நல்லா இருந்தால் தான் குழந்தைக்கு நல்லா பால் கொடுக்க முடியும். இந்த இடம் திருப்பி பேக் டு நார்மல் ஆகும், நீங்களும் இளமையாவீங்க. இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி இதனால் ஒரு சாதாரண கணவன் மனைவி உறவு கூட பாதிப்படையும். உங்களுக்கு இந்த இடமே அப்படியே ஒரு அழுக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது அழுக்காக இருக்கிறனால என்னென்னா மைல்டாக யூரின் லீக் ஆகி ஒரு வெட்டாகி ஒரு ஸ்மெல் இருக்கும், இல்லை மோஷன் அந்த இடத்துல வர மாதிரி உள்ள ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி உள்ள இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று, நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு உடல் உறவில் உங்களுக்கு வந்து ஒரு விருப்பம் இருக்காது. இல்லை உங்கள் கணவரே உங்கள்கிட்ட வந்து பக்கத்தில் வந்தாலும் ஏதோ வாடை அடிக்குதுடி அப்படின்னு வந்து விலகி போயிடுவார். ஆட்டோமேட்டிக்காக அவரோட உடல்நிலை பாதிப்படையும். வேறு சில கணவர்கள் தவறான வழி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன விஷயமா எடுக்காதீங்க. உங்கள் குடும்பத்தோட முக்கியமான விஷயம். அடுத்த குழந்தை பிறக்கிறதுக்கு ரொம்ப important. So first pelvic floor எக்ஸசைஸ்னால் என்னன்னு சொல்கிறேன். ஸோ பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ்னால் இந்த இடத்துல இருக்க சதைகளை நம்ம ஆரோக்கியமாக்குறது. இப்போ எப்படி ஒரு 1 கிலோ 5 கிலோ டம்பிள்ஸ் வச்சு நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம்னா இங்கே இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது இல்லையா? அதே மாதிரி நல்லா நடை பண்ணும்போது இங்கே காலில் இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற மசில்ஸும் நீங்கள் அதை வந்து பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, டாய்லெட் போகும்போது போய் முடிச்சதுக்கப்புறம் டாய்லெட் வர மாதிரி இருக்கிறத நீங்கள் அப்படியே உள்ளே இழுக்கணும். புரியுதுங்களா? இப்போ அவசரமாக டாய்லெட் வருது, நம்ம டாய்லெட் போகிறதுக்குள்ளே அப்படி உள்ளே பிடிச்சிக்கிறோம் இல்லையா? அங்கே அடியில் ஒரு மசில்ஸ் அப்படி பிடிக்குது பார்த்தீங்களா? அந்த மசில் தான் நல்லா அப்படி அப்படி உள்ளே பிடிச்சிக்கிட்டு மூச்சு கொஞ்சம் மெல்ல உள்ளே இழுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மூச்சு உள்ளே போக போக வயிற்றுக்குள்ளே இந்த போர்ஷன் அப்படியே வயிற்றுக்குள்ளே போகும். அது நல்லா டெய்லி ஒரு காலையில் 100, சாயங்காலம் 100, அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுங்க. இது பேர் கீகல் எக்ஸசைஸ், சரிங்களா? ஸோ யூரின் அவசரமாக வர மாதிரியோ இல்லை மோஷன் அவசரமாக வரும்போது நம்ம எப்படி அடக்கிக்கிட்டு உள்ளே இழுத்துக்கிறோம், அப்படியே மூச்சு உள்ளே இழுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த இது வந்து ஃபுல்லாக அப்படியே உள்ளே போகும். வயிற்றுக்குள்ளே இருக்க ப்ரெஷர் பேர் அப்டாமினல் ப்ரெஷர். அந்த அப்டாமினல் ப்ரெஷருக்குள்ளே இதுங்க உள்ளே போகணும். ஸோ போக போக இங்கே இருக்கிற மசில்ஸ் எல்லாம் டைட்டாக ஆரம்பிக்கும், வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கும் போது தான் அது ஆரோக்கியமாகும். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடாதுங்க. நம்ம பாட்டுக்கு வெயிட்டு தூக்குனா ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து மசில்ஸ் வந்துடாது. 6 வாரம் இல்லாட்டி 3 மாதம் தொடர்ந்து செய்யணும். ஸோ இந்த போர்ஷனில் இருக்கிற மசில்ஸ்குள்ளே எக்ஸசைஸ் கொடுக்கணும். இன்னொன்று, கையை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கையை இந்த இடத்துல வச்சுட்டு அந்த கையை இறுக்கி பிடிக்கிற மாதிரி ஏதாவது செய்யுங்க. வெஜைனாக்குள்ளே ஒரு விரலை வச்சுட்டு அதை நீங்கள் இறுக்கி பிடிக்கணும். முதல்ல உங்களால் பிடிக்க முடியாது, அப்படி லூஸாக இருக்கும். இந்த வாய்க்கில் அப்படி இருக்குமா இருக்கும். அப்படி வரணும்னா நீங்கள் வந்து அந்த மசில்குள்ளே வேலை கொடுக்கணும். ஸோ அது வர்றதுக்கு 3 வாரம் எடுக்கும், இல்லை 8 வாரம் கூட எடுக்கும். ஆனால் பொறுமையாக பண்ணுங்கள். குளிக்கும் போதெல்லாம் நீங்கள் உள்ளே ஒரு விரலை விட்டு நல்லா ஒரு உள்ள அந்த மசில்ஸ்க்கு எக்ஸசைஸ் கொடுங்க. உங்களால் அப்படியும் பண்ண முடியலையா, அக்கம் பக்கத்தில் இருக்க ஃபிசியோதெரப்பி, பெண் ஃபிசியோதெரப்பிட்ட போய் விவரம் சொல்லுங்கள். அவங்க படிப்படியாக ஒரு இது என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. வாரம் 2 தடவை வர சொல்லுவாங்க. ஸோ இதுங்கெல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு 50லேருந்து 80% சரியாயிடும். அப்படி முழுமையாக சரியாகலையா, குழந்தை பிறந்து 3 மாதத்துக்கு அப்புறம் யார் உங்கள் டாக்டர் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அவங்கக்கிட்ட ஒரு கன்சல்டிங் போங்க. அவங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதை ஆப்ரேஷன் இல்லாமல் பண்ண முடியும். சம்டைம்ஸ் சில ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வேறு நல்ல டாக்டர்ஸ்கிட்ட போங்க. பர்டிகுலராக மோஷன் போகிற இடத்துல லீக் இருந்துச்சுன்னா மோஷனுக்குள்ளே ஸ்பெஷலிஸ்ட் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்னு சொல்லுவோம், அவங்க தான் அதை சரி பண்ணணும். பட் யூரின் போகிற இடத்துல இதுவாக இருந்துச்சுன்னா கைனகாலஜிஸ்ட் சரி பண்ணி கொடுப்பாங்க. முக்கியமாக வெயிட்டு போட்டுறக்கூடாது. வெயிட் அதிகம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இன்ட்ராப்டாமினல் ப்ரெஷர், வயிற்றுக்குள்ளே வந்து கொழுப்பு நிறைய இருக்குது, குடல் பெருசாகிடுச்சு, நிறையாவும் சாப்பிட்றீங்கன்னா அதுவே அது உள்ளே கீழே கீழே அமுக்கிக்கிட்டு இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் இந்த பக்கம் இருந்து எக்ஸசைஸ் பண்ணாலும் அது போகாது. ஸோ வெயிட்டை குறைக்கணும்னா உணவை கட்டுப்படுத்தணும். ஸோ உணவை கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு பெல்லி ஃபேட்டுக்கு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா 90 டேஸில் உங்கள் அடிவயிறில் இருக்க தொப்பையெல்லாம் போயிடும், வயிற்றுக்குள்ளே இருக்க கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் நல்லா சரியாகி உள்ளே போயிடும். உங்களோட பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ராங்காக சக்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 குழந்தை என்னங்க, 10 குழந்தை கூட பெற்றுக்க முடியும். பட் பெல்விக் ஃப்ளோர் வீக் ஆகிடுச்சுன்னா அதுக்குள்ளே கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு, லேட்டானாலும் பரவாயில்ல, உங்களால் எடுக்க முடியும். 10 வருஷம் ஆச்சு சார், சரி பண்ண முடியுமா? சரி பண்ண முடியும். உங்களுக்கும் சரியாகும், சரியாக்கணும், நானும் ஒரு சிங்கப்பெண்ணாக இருப்பேங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சகோதரி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு எழுதியிருந்தாங்க. இந்த வீடியோ அவங்களுக்காக தான். ஆனால் இந்த வீடியோ பலருக்கு பயன்படுங்கிறது எனக்கு தெளிவாக தெரியும். நிறைய பேர் இதனால் கஷ்டப்பட்டுட்டு முன்னாடி டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க, இப்போ டான்ஸ் ஆட மாட்டீங்க. ஓடி எங்கே வேணாலும் போகணும்னு நினைப்பீங்க, அதனால் ஓடுறதுக்கு தயங்குவீங்க. மாடிப்படி ஏறணும்னு நினைப்பீங்க, ஆனால் மாடிப்படி மெதுவாக பார்த்து பார்த்து ஏறுவீங்க. அதே மாதிரி சில உணவுகள் உங்களை தெரியாமலே நீங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு அது பிடிச்ச உணவாக இருந்தாலும். ஏன்னா இது சாப்பிட்டா கேஸ் வந்துடும் அப்படின்னு நினைப்பீங்க. உடலுறவு செய்யணும்னு ஒரு மனசுக்குள்ளே ஆசை இருக்கும், கணவர் கூட ஒன்றா இருக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அவாய்ட் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி உள்ள தயக்கம் வேண்டாங்க. தயக்கத்தை தூக்கி போட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல வழி பாருங்கள். பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் அது ரொம்ப முக்கியம். இது படிப்படியாக நிறைய இருக்குது, யூடியூப்பில் பார்த்தா தெரியும். நான் சொன்னது 2 தான், அது 2 கரெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு 50%லேருந்து 80% வரைக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உடற்பயிற்சி ஆலோசகர், உடம்புல இருக்கிற வலி, மூட்டு வலி அதெல்லாம் இருந்தால் அவங்க வந்து அதை கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. மசாஜோ இல்லாட்டி இன்ஃப்ராரெட் அது மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்ககிட்ட தொடர்பு கொள்ளுங்க, கட்டாயம் சரியாகும். பெட்டில் படுத்துகிட்டே கூட உங்களோட பிரசவ உறுப்பில் கையை வச்சுட்டு அந்த இடம்லாம் வந்து லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. அங்கே வலி இருந்தாலும் அந்த வலி உங்களை விட்டு போகும். உங்களை விட்டு எப்படி போகும்? உங்கள் கைப்பட்டு அதனால் குணமாகும், ஹீல் ஆகும். அது வரைக்கும் அதை பார்க்காத இருக்கும் போது உங்களுக்கு வந்து அங்கே வந்து என்னமோ பெரிய தவறு ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைன்னா தைரியமாக கதவை அடைச்சிட்டு அந்த இடத்த நல்லா கண்ணாடி வச்சு பாருங்கள். கண்ணாடி வச்சு பார்க்கும்போது அந்த அந்த உறுப்புக்கள்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். மனசில் கரெக்டாக இருக்குதுன்னு பார்க்க ஆரம்பித்தாலே உங்கள் மனசு அதுவாக வந்து சரியாயிடும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். உங்கள் உள் மனசு உங்கள்கிட்ட பேசி உங்களை பக்குவப்படுத்தி நீங்கள் மனசு அமைதியிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக சிங்கப்பெண்ணாக மாறிடுவீங்க. நண்பர்கள்ட்ட தெளிவாக பேசுகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். அந்த டாக்டரையும் மன்னிச்சு விட்டுருவோம். ஆனால் இனிமேல் எந்த டாக்டர்ஸோ நர்சஸோ இந்த மாதிரி வயிற்றுல ஏறி இப்படி அமுக்குறாங்க, இது பேர் ஃபண்டல் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா அதை நிறுத்த சொல்கிறதுக்குள்ள தைரியத்தை நம்ம வச்சுக்கணும். அதை வெளிப்படையாக நம்ம கம்ப்ளைண்ட் கூட பண்ணணும். இது மாதிரி பண்ணாங்கிறது வந்து தவறு. அதை தவறு பண்ணுறவங்கள நம்ம வந்து சும்மா சொல்லிட்டு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பெண்ணோட உயிருக்கு ஆபத்து வரலாம், பேபிக்கு ஆபத்து வரலாம். ஸோ ஃபண்டல் ப்ரெஷர் கட்டாயம் பண்ணக்கூடாது. அது டாக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பண்ணக்கூடாது. அதனால் அதை மன்னிச்சு விட வேண்டாம். மன்னிச்சு விடுறது உங்கள் மனசு. பட் யார்கிட்ட கரெக்டாக லெட்டர் எழுதணுமோ அதை எழுதி இனிமேல் அவங்க அதை செய்யாமல் பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு. மற்ற பெண்களை பாதுகாத்தாதான் அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை ஒரு கவுன்சிலிங் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். 9884902024.